Hare Krishna, Hare Krishna.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு நம்ம பகவானுடைய நாமத்தின் முக்கியத்துவத்தை பார்ப்போம். நாம மகிமையை பார்ப்போம். குறிப்பாக எல்லாரும் இங்க இருக்கக்கூடியவங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் திருப்பதி போறது வழக்கம். என்ன, திருமலை திருமலை போறது வழக்கம். அங்கே பகவான் ஸ்ரீனிவாசனை தரிசனம் பண்றது ரொம்ப வழக்கம். சில பேர் தொடர்ந்து அடிக்கடி போவாங்க, குறிப்பிட்ட காலங்கள்ல போவாங்க. சில பேருக்கு அங்கே போகலைன்னா, ரொம்ப நாள் போகலைன்னா ரொம்ப ஒரு வெற்றிடமாயிடும். அதனால அடிக்கடி போவாங்க. அதனால ரொம்ப பக்தர்களுக்கு நெருக்கமானவர் திருப்பதி பெருமாள். அந்த திருப்பதி பெருமாளுக்கு பல நாமங்கள் உண்டு. சீனிவாச கோவிந்தா, வெங்கடேஸ்வரா அப்படின்னு சொல்லி நிறைய நாமங்கள் உண்டு. அந்த நாமத்துல ஒரு முக்கியமான நாமம் வெங்கடேஸ்வரா அப்படின்னு சொல்லி நாமம் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி நம்ம இன்றைக்கு பார்ப்போம். பொதுவாக ஏழுமலையான் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறார். ஏழு மலைகள் உண்டு. அப்போ அது ஒரு பெரும் காடு, பெரிய காடு. அந்த காலத்துல பெரிய காடு, இன்றைக்கும் பெரிய காடு, இன்றைக்கும் பிரம்மாண்டமான காடு. அந்த காட்டு வழியா நடந்து போறவங்களுக்கு தெரியும் எவ்வளவு அடர்த்தியான காடு அப்படின்னு சொல்லி. முன்பு ஒரு காலத்துல மாதவன் சொல்லி ஒருத்தர் அங்கே வாழ்ந்துட்டு இருந்தார். அவர் நல்ல ஒழுக்கமான வாழ்ந்துட்டு இருக்கார், ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கார். தாய் தந்தையரோட இருக்கார், மனைவி இருக்காங்க, நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கார் மாதவன். அவருடைய தந்தையார் தினமும் யஜ்யங்கள்லாம் பண்ணுவார், பகவானை வழிபடுவார். அதனால தந்தைக்கு உதவியாக என்ன செய்வார் அப்படின்னா, அந்த மாதவன் காட்டுக்கு போய் ஆஹ் விறகுகள்லாம் எடுத்துட்டு வருவார், பூக்கள் பழங்கள்லாம் பறிச்சுட்டு வருவார் வனத்துல இருந்து. இப்படி செய்யறது வழக்கம். இதே மாதிரி தினமும் பண்ணிக்கிட்டே இருக்கார், தினமும் பண்ணிக்கிட்டே இருக்கார்.
அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு அதிகாலையிலே எந்திரிச்சு காட்டுக்கு போயிட்டார். போயிட்டு அவருடைய வேலைகளை பார்த்துட்டு இருக்கார், விறகுகளை எடுத்துட்டு இருக்கார், பழங்களை பறிச்சுட்டு இருக்கார். அப்போ அந்த நேரத்துல அவருக்கு ஒரு கெட்ட காலம் வருது. என்ன அப்படின்னா, அந்த நேரத்துல ஒரு ஒரு பெண்ணை பார்க்கிறார். ஒரு பெண். அந்த பெண்ணை பார்த்ததும் இவருடைய மனம் உடனே கலங்கமடையுது. உடனே அந்த பெண்ணை பார்த்து, அந்த பெண்ணை அணுகி, உம் நீ யார், இங்க என்ன செய்யற அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ அந்த பெண், என்னுடைய பேர் குந்தலா, நான் ஒரு மலைவாழ் பெண் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அவன் உடனே, நான் உன்னை திருமணம் செய்து கொள்ளலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இந்த மாதவன் இந்த மாதவன் இவர் ஏற்கனவே திருமணம் ஆனவர் தான். ஆனா இருந்தாலும் இந்த மனம் கலங்கப்பட்டதுனாலே நான் உன்னை திருமணம் செய்து கொள்ளலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ அந்த பெண் சொல்றாங்க, இல்லை இல்லை, நீங்க ஊர்ல வசிக்கிறீங்க, உங்களுடைய பழக்க வழக்கங்கள் வேற, எங்களுடைய பழக்க வழக்கங்கள் வேற, நீங்க எங்க மாதிரி வாழ முடியாது, அதனால தயவு செய்து இந்த திருமணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொல்றாங்க. ஆனா இந்த மாதவன் மயங்கிய நிலையில இருந்ததுனால ஒரு புத்தி பேதரிச்ச நிலைக்கு போயிட்டார். இல்லை, நான் எப்படியாவது உன்னை திருமணம் செய்து கொள்ளணும், நான் எப்படியாவது உன் கூட வாழ்றேன், மலைவாழ் பழக்க வழக்கங்கள்லாம் நான் கத்துக்கிறேன், நான் உன் கூடவே வாழ்றேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறார். கடைசி அந்த பெண் அவரை கூட்டிட்டு போய், மாதவனை கூட்டிட்டு போய் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அவங்க வசிக்க வசிக்கிற இடத்துல கூட்டிட்டு போறாங்க. அப்போ எல்லாரும் பேசி எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. அந்த பெண் சொல்றாங்க, நீங்க எங்களுடைய பழக்க வழக்கங்களை ஏற்று எங்களோடு வாழ்றதா இருந்தா நான் திருமணம் செய்து கொள்றேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொல்றாங்க. எல்லாரும் சொல்றாங்க. நம்ம கடைசி மாதவன் சரி, அதனால என்ன, நான் இங்கேயே வாழ்றேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறார். திருமணம் நடைபெறுது, வாழ்ந்துட்டு இருக்கார். அந்த வாழ்க்கையில அவர் மது அருந்த ஆரம்பிக்கிறார், வேட்டையாட ஆரம்பிக்கிறார், மாமிசம் உண்ண ஆரம்பிக்கிறார் அப்படின்னு சொல்லி அவருடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே மலைவாழ் பழக்க வழக்கங்களா மாறிடுது. இப்படியே நாள் போகுது. இவர் மயக்கத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கார் இந்த மாதவன். ஒரு நாள் திடீர்னு அந்த பெண் குந்தலா, அந்த பெண்ணுக்கு திடீர்னு ஒரு கொடுமையான நோய் வந்து இறந்து போயிடுறான். இறந்து இறந்த உடனேயே இவனுக்கு அப்பதான் புத்தி தெளியுது. ஆஹா, நான் இந்த பெண்ணை நம்பிதானே வந்தேன், என்னுடைய குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு வந்தேனே, இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி புலம்புறான். அப்படியே அழுது புலம்புறான். அப்படியே காட்டு வழியா திரியிறான் அந்த மலைவாழ் மக்களோட. நான் ரொம்ப கவலையில இருக்கு. கொஞ்ச நாள் இவனுக்கே ஒரு பெரிய நோய் வருது, குஷ்ட நோய் வந்துடுது. குஷ்ட நோய் வந்த பிறகு இவனுடைய உடல் அங்கங்கள்லாம் அப்படியே அழுகிட்டு வருது. ஒரு காலகட்டத்துல இவனை பாக்குறதுக்கே ரொம்ப மோசமாயிடுது இந்த மாதவனை.
அப்போ அந்த மலைவாழ் மக்கள்லாம் என்ன செய்யறாங்க, பெரியவங்கெல்லாம் சேர்ந்து இவனை நம்ம கூட வச்சுக்க முடியாது, நான் ரொம்ப மோசமான நிலையில இருக்கான் அப்படின்னு சொல்லி இவனை விரட்டி விட்டுறாங்க. இன்னும் உன்னுடைய வாழ்க்கை துக்ககரமாயிடுது. உணவு தேடுறது கூட இவனுக்கு கஷ்டமாயிடுது. ஆனா எப்படியோ உயிர் வாழ்ந்துட்டு இருக்கார், உயிர் ஒட்டிட்டு இருக்க உடம்புல எப்படியோ அலைஞ்சு திரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கார். தனியா பார்க்கறதுக்கு ரொம்ப கொடூரமாகவும் தென்படுறார். ஏன்னா இந்த நோய் நொடியோட அப்படியே அலைஞ்சு திரிஞ்சு திரிஞ்சு ஒரு நாள் ரொம்ப அழுது புலம்பி ஒரு மரத்தடியில யோசிச்சு பார்க்கிறான் மாதவன். ஆஹா, நான் எப்படி ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தேன், இன்னைக்கு இவ்வளோ மோசமான நிலைமைக்கு ஆளாயிட்டேனே, இந்த உலகத்தினுடைய தன்மை எனக்கு இப்பத்தான் புரியுதே அப்படின்னு சொல்லி அழுது புலம்பி அப்படியே கஷ்டத்துல உறங்கி போயிடுறான். உறங்கி போயிடுறான். அதிகாலையில ஒரு சத்தம் கேட்டு எந்திரிக்கிறான். கோவிந்தா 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 அப்படின்னு சொல்லி நாமம், பகவானுடைய நாமம் ஒலிக்குது. என்ன இந்த நாமம், நான் ஏற்கனவே முன்னாடி சொல்லியிருக்கேனே என்னுடைய பழைய வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி அந்த நாமம் வருகின்ற திசையை நோக்கி போறான் மாதவன். அங்கே போனான். அங்கே சில பக்தர்கள் அப்படியே ஒரு பாதையில நடந்து போயிட்டு இருக்காங்க. அந்த பக்தர்களை பார்த்ததும் பக்கத்துல வர்றான். பக்கத்துல வர்றான். இவனை பார்த்ததும், ஆனா பக்தர்கள் ரொம்ப கருணையோடு இருக்கக்கூடியவர்கள், இந்த நிலைமையில பார்த்ததும் என்னப்பா நீ இந்த நிலைமையில இருக்க, ஏன் இந்த காட்டுல இப்படி தனியா வாழ்ந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கவும் மாதவன் தன்னுடைய கதை எல்லாத்தையும் சொல்றான். இப்படி இருந்தேன், இப்படி எல்லாம் இருந்தேன், இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு இவர் மேல அஹ் ஒரு கருணை ஏற்படுது. சரி, நாங்கெல்லாம் சீனிவாச கோவிந்தனை தரிசனம் பண்ற போறோம் திருமலையிலே, நீ என் கூட வர்றியா? எங்க கூட வந்தீங்கன்னா உனக்கு ஒரு நல்ல கதி கிடைக்கும், கண்டிப்பா பகவானுடைய அருள் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லி சீனிவாச கோவிந்தன் அப்படின்னு சொல்லி பேர் கேட்டவனே இவனுக்கு உற்சாகம் ஆயிடுது மாதவனுக்கு. ஆஹா, நான் முன்னாடி வழிபட்ட பகவானாச்சே அப்படின்னு சொல்லி, சரி நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லி உங்க கூட கிளம்பிடுறேன். அப்போ திருமலையில ஏழு மலை தெரியும் எல்லாருக்கும், ஏழு மலைகள் இருக்கு. அப்ப மலை ஏறுறார், வரிசையா ஒவ்வொரு மலையா ஏறுறார். ரிஷபாத்ரி அப்படிங்கிற முதல் மலை, பிறகு அஞ்சனாத்ரி, கருடாத்ரி, சேஷாத்ரி, நீ நாராயணாத்ரி, வெங்கடாத்ரி, ஏழு மலை. அப்போ இந்த முதல் மலையை அப்படியே ஏறுறார். ஐயோ கஷ்டப்பட்டு ஏறுறார். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிக்கிட்டே பகவானுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே ஏறுறாங்க. ரெண்டாவது மலை ரொம்ப ரொம்ப செங்குத்தானது. ஏறுற போது ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறுறான். அவங்களோட அவங்க எல்லாம் பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டு ஏறுறாங்க. இவனும் எவ்வளவோ முடிஞ்ச அளவுக்கு பகவான் நாமத்தை சொல்லி கஷ்டப்பட்டு ஏறுறான். ஒரு காலகட்டத்துல ஏறவே முடியாம அப்படியே மயங்கி கீழே விழுந்து மூர்ச்சியாகி கீழே விழுந்துட்டான். அவ்வளவுதான், கீழே விழுந்துட்டான். பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறான். எல்லாரும் ஓடி வந்து பாக்குறாங்க, மாதவா மாதவா எந்திரி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. பேச்சு மூச்சே இல்லை. பிறகு எல்லாரும் பகவானுடைய நாமத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, ஸ்ரீனிவாச கோவிந்தா, வெங்கடரமணா கோவிந்தா அப்படின்னு சொல்லி பகவானுடைய நாமத்தை நல்லா சொல்லவும் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த மாதவன் முழிக்கிறான். முழிச்சு எந்திரிச்சு உட்கார்றான். அப்ப என்ன ஒரு ஆச்சரியம்! அவ்வளவு மோசமான நிலையில இருந்த அவனுடைய நோய் நொடியோடு இருந்த அவனுடைய உடல் அப்படியே பிரகாசமாக மாறி ஒரு தேவனுடைய உடல் போல அப்படியே தேஜஸோட மாறிடுது. எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. மிக அழகான திருமேனியோட நிற்கிறான் மாதவன். இப்ப எல்லாரும் ஆச்சரியப்பட்டு என்ன ஒரு மாற்றம், என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைக்கிற போது பிரம்மதேவரே அங்கே வர்றார். பிரம்மதேவரே அங்கே நேரில வந்து பகவானுடைய நாமத்தின் சக்தியை பார்த்தீங்களா, இந்த மலையினுடைய சக்தியை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் சொல்லி, இவனுடைய பாவ விளைவுகள் எல்லாமே இந்த பகவானுடைய நாமத்தை சொல்லதுனால நீங்கி விட்டது. கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லி பகவானுடைய நாமம் சொன்னான் இல்லையா, அதனால நீங்கி விட்டது. அதோட இந்த மலையும் புனித மலை, இந்த மலையில பகவானுடைய நாமத்தை சொன்னதுனால இவனுடைய பாவங்கள் எல்லாம் நீங்கி இன்றைக்கு இந்த ஒரு நல்ல கதிக்கு ஆளாயிட்டான். அதனாலேயே இந்த மலை வெங்கடாத்ரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படட்டும் அப்படின்னு சொல்லி பிரம்மதேவர் பேர் சூற்றார். வெங்கடாத்ரி அப்படின்னா வெங் அப்படின்னா பாவங்கள், கட அப்படின்னா நீங்க பெறுகின்ற, ஆத்ரி அப்படின்னா மால் மலை, மலை பாவங்கள் நீங்க பெறுகின்ற மலை. அதனாலதான் பகவானுக்கு வெங்கடேஸ்வரா அப்படின்னு சொல்லி பேர். வெங்கடேஸ்வரா அப்படின்னா பாவங்களை நீக்கக்கூடிய பகவான். அதனால அந்த மலைக்கப்படி பேர் ஏற்பட்டது. அப்போ பகவானுடைய நாமத்தின் மகிமையை நம்ம புரிந்து கொள்ளணும். இப்படி வேத சாஸ்திரங்களிலே பல்வேறு இடங்களிலே பகவானுடைய நாமத்தை அறிந்தோ அறியாமலோ உச்சாடனம் செய்த பக்தர்கள், அது நபர்கள் மிக துன்பகரமான நிலையில இருந்து விடுபட்டிருக்கிறத பார்க்கிறோம். அஜாமிலன், பிருகாரி, வால்மீகி, பிறகு இந்த மாதவன், இந்த மாதிரி எத்தனையோ பக்தர்களுடைய உதாரணங்கள் சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கு. பகவானுடைய நாமத்துக்கு அந்த அளவுக்கு மகிமை உண்டு. பகவான் தத்த திஷ்டாமி நாரத எத்த காயந்த மத் பக்தா அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல சொல்றாரு. என்னன்னா பகவான் என்ன சொல்றார், நான் எங்க இருக்கேன் அப்படின்னா எங்க என்னுடைய நாமம் ஒலிக்கப்படுதோ உச்சரிக்கப்படுதோ அந்த இடத்துல நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவானே இருக்கார். ஒருத்தர் பகவானோட நேரடியா தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார் அப்படின்னா அவர் பகவானுடைய நாமத்தை சொன்னா போதும், அவர் பகவானோடு நேரடியாக தொடர்பு கொண்டு விடுவார். அதனால பகவானுடைய நாமத்தின் மகிமைகள் நம்ம தெரிந்து கொள்ளும் போது பகவானுடைய நாமத்தை நல்லா உச்சாடனம் செய்ய முடியும். ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா.